கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உங்கள் யாவருக்கும் சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த ஆசீர்வாதமும் உண்டாவதாக. வாசித்த வேத பகுதியாகி தானியேலிலே முதலாம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும்போது அங்கே நான்கு மனிதர்களை குறித்து தான் சொல்லப்படுகிறது. ஒன்று நேபுகாத்நேச்சார், அவர் ராஜா. பின்பு நான்கு வாலிபர்களை குறித்து பேசப்படுகிறது. ஆனால் இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கும்போது ஆரம்பிக்கிற முதலாவது மனிதன் யார் என்றால் சாத்ராக், இரண்டாவதாக மேஷாக், மூன்றாவதாக ஆபேத் நேகு என்று சொல்லப்படுகிறது. இந்த அதிகாரத்தை நாம் ஏற்கனவே வாசித்தவர்கள்தான். எப்படி இந்த பிள்ளைகளுடைய வாழ்விலே கர்த்தரை குறித்த வைராக்கியம், அதே வேளையிலே கர்த்தரை குறித்து ஒரு ராஜாவுக்கு முன்பு அவர்களால் கர்த்தரை துதிப்பாட முடிந்தது. இந்த சிந்தை இந்த நாளிலே நம்முடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்க தேவனை அதிகமாக பிள்ளைகள் துதிப்பதற்கான வழிகளை, வழிவாசல்களை திறந்து கொடுப்பதற்கு கர்த்தர் நமக்கு இந்த நாளை ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். இந்த பதினாறாம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது இந்த மூன்று மனுஷர்களை குறித்து சொல்லுகிறது. ஆனால் இந்த மூன்று பேரும் சேர்ந்து நேபுகாத்நேச்சாரை பார்த்து சொல்லுகிறார்கள். நேபுகாத்நேச்சாரே, ராஜாவை பேர் சொல்லி அழைக்கிறார்கள். நேபுகாத்நேச்சாரே என்று அழைத்து, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை என்று சொல்லுகிறார்கள். ஏன் இந்த காரியம்? முந்தின வசனங்களை வாசிக்கும் போது அழகாய் சொல்லுகிறது. பொற்சிலையை நேபுகாத்நேச்சார் நிறுத்தி இந்த பொற்சிலையை தான் யாவரும் வணங்க வேண்டும் என்கிற கட்டளையை பிறப்பித்தான். அதனால் இந்த மூன்று பேரும் சொல்லுகிறார்கள், இந்த காரியத்தை குறித்து பொற்சிலையை நாங்கள் வணங்குகிறோமா வணங்கவில்லையா என்பத காரியத்தை குறித்து உமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று இந்த பிள்ளைகள் அங்கே சொல்லுகிறார்கள். அப்போது அவர்கள் சொல்லுகின்ற பிரதானமான வார்த்தை என்ன? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார் என்று சொல்லுகிறார்கள். ஏற்கனவே நாம் வாசித்த வேதபகுதி சொல்லுகிறது, ராஜா என்றால் எரிகின்ற சூளையிலே அவரை மீறுகிறவர்கள் அந்த சூளையில் தான் போடப்படுவார்கள் என்று. அதையே இந்த தம்பிமாரும் சொல்லுகிறார்கள். என்ன? எரிகின்ற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம் கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஒருவேளை எங்களை விடுவிக்காமல் போனாலும் சரி, எங்களுக்கு கவலை இல்லை. காரணம், அவர்கள் அவரை நம்பினார்கள். தம்முடைய பிள்ளைகள் தம்மை நம்புகிறவர்கள் அவர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல.
கைவிடுவதற்கு அவர் ஒரு தகப்பனும் அல்ல. தம் பிள்ளைகளை எப்போதும் இரக்கத்தோடு காக்கின்ற தேவன். ஆகவே இவர்கள் இதை சொல்லுகிறார்கள். இப்ப என்ன நடக்கு? அவரை விடுவிக்காமல் போனாலும் சரிதான் என்று சொன்ன பிறகு இந்த நேபுகாத்நேச்சார் கடும் கோபம் கொள்கிறார். அப்படின்னு சொல்றார், எரிகின்ற சூளையை பார்க்கிலும் இன்னும் ஏழு மடங்கு சூளையை நீங்கள் வெப்பத்தை ஏத்துங்கள் என்று சொல்லுகிறார். ராஜா சொல்லிட்டாரு. இப்ப போர் செய்வர்கள் அங்கே இருக்கிறவர்களுக்கு ஒன்றும் குறைவு கிடையாது. ராஜா சொன்னா செஞ்சிருவாங்க. அப்ப இவர்கள் செய்கிறார்கள். அந்த சூளை மிக ஏழு மடங்கு அதிகமாக அது தன்னுடைய வெப்பத்தை கக்கிக்கொண்டே இருக்கிறது. இப்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அங்கே சொல்லுகிறது, அவர்களை கட்டும்படி கட்டளையிடப்படுகிறது. மூன்று காரியங்கள் அங்கே இந்த மூன்று பேருடைய வாழ்விலே பிரதானமாக சொல்லப்படுகிறது. என்ன? இருபத்தோராம் வசனம் சொல்கிறது, அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் நீசார்களோடும் பாகைகளோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டப்பட்டு எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே போடப்பட்டார். அப்ப இந்த மூன்று பேருக்கு என்னெல்லாம் இருந்துச்சோ எதுவுமே இல்லாம அக்னி சூளையிலே போடுவதற்காக அவருடைய கால்கள், அவருடைய சரீரம் முழுவதும் கட்டப்படுகிறது. அவர்களிடத்தில் இருந்த எல்லாவற்றையும் வச்சு கட்டி இப்போ போடுகிறார்கள். இப்போ பார்க்கிறான், கெட்டியாச்சு. ராஜாவினுடைய கோபம் எப்படி இருக்கிறது, ராஜாவினுடைய முகம் எப்படி இருக்கிறது, ராஜாவினுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது? ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை இவர்கள் பார்க்கிறார்கள். அவர் இன்னும் அந்த கடுமையாக இருக்கிறார். ஒரு பக்கம் சூளை மிகவும் அது சூடாக்கப்பட்டிருப்பதனால அக்கினி ஜுவாலையானது அது கந்தகத்தை வெளியே தள்ளி கொண்டே இருக்கிறார். இப்போ இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை கொண்டு போட போகிறார்கள். போகும்போது யார் கொண்டு போனார்களோ அவர்களை அந்த சூளையின் நெருப்பானது கொன்று போட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அவங்களுக்கு தெரியும் இந்த சூளையில எப்படி போட வேண்டும் என்பது எப்போதும் பணிவிடை செய்கிற ராஜாவினுடைய பணிவிடையாளர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஏழு மடங்கு அதிகமான சூளையிலே போட போன இவர்களை அது கொன்று போட்டது என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ இந்த மூன்று புருஷர்களையும் போட்டாச்சா? போட்டாச்சு. அக்கினி சூளைக்குள்ள போட்டாச்சு. இப்போ நேபுகாத்நேச்சார் பார்த்து கொண்டே இருக்கிறார். ராஜாவுக்கு தெரியாமல் ஒன்றும் நடக்கவில்லை. இந்த மூன்று பேரையும் தூக்கி உள்ளே போடுகிறார்கள். இவர் பார்க்கிறார், அங்கே நான்கு பேராக இருப்பதை பார்த்து இவர் வேகமாய் எழுந்து வந்து சொல்றாரு, இப்ப நம்ம மூணு பேரை தானே உள்ள போட்டோம். ஆம் ராஜாவே. ராஜா வாயை திறந்தா அவர் என்ன கேட்கிறாரோ அதற்கான பதில் அங்கே வரும். ஆம் ராஜாவே என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் சொல்றார், இல்ல, நாலு பேர் அங்கே இருக்கிறார்கள் மாத்திரம் சொல்லவில்லை, நான்கு பேர் விடுதலையோடு அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன்.
அப்போ போட்ட அந்த பணியாட்களுக்கு தெரியல, ஆனா போட சொன்ன ராஜாவுக்கு தெரியுது, எப்பா மூணு பேர் இல்லப்பா நான்கு பேர் அக்கினியின் நடுவிலே விடுதலையோடு உலாவுகிறதை நான் காண்கிறேன் சொல்லிட்டு இப்ப அவர் சொல்றார், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பா இருக்கிறது என்றான். நேபுகாத்நேச்சார் சொல்லுகின்ற மிகப்பெரிய சாட்சி. இந்த தம்பிமார் சொல்லுகிறார், விடுதலை பண்ணாம போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுகிறார். ஆனால் அதை கேட்டுக்கொண்டிருந்த நேபுகாத்நேச்சார் இப்போ ஒரு காரியத்தை சொல்லுகிறார். யாரும் எதிர்பாராத வேளையிலே முதலாவது காரியத்தை சொல்லுகிறார். சூளையில் பட்ட போடப்பட்ட மூன்று பேரை பின்பு நாலு பேர் இருக்காங்கப்பா, தேவபுத்திரன் அங்கே இருப்பதை நான் காண்கிறேன், தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருப்பதை நான் காண்கிறேன் என்று இந்த நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறார். இப்போ இந்த அக்கினி சொல்லின வா வாசல் அன்றைக்கு நேபுகாத்நேச்சார் வாரார். வந்தவர் சொல்லுகின்ற பிரதானமான ஒரு காரியம், இந்த பிரதானம் என்பது அந்த நாளிலே நான் வைத்திருக்கிற பொற்சிலை மட்டும்தான் வணங்கணும் என்பது அந்த நேபுகாத்நேச்சாருடைய கட்டளை, அதுதான் பிரதானம். ஆனால் இப்போ நேபுகாத்நேச்சார் சொல்றாரு, உன்னதமான தேவன், இருபத்தி ஆறாம் வசனம் சொல்ற, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே நீங்கள் வெளியே வாருங்கள் என்றார். சற்று யோசித்து பார்ப்போம், அதுக்கு வாசல் இருந்திருக்குமா? எப்படி இவர் கூப்பிட்டாரு? அவங்க எந்த வழியா வந்தாங்க? ஏன் அந்த ஏழு மடங்கு சூளையினுடைய வெப்பம் இன்னுமா தணியலை? ராஜா வரும்போது மட்டும் அது எப்படி அவரை அது இன்னும் தொடாமல் இருக்கிறது? அந்த சூளையினுடைய வெப்பம் எப்படி ராஜாவின் மீது படாமல் இருக்கிறது? இதெல்லாம் அப்படியே நம்ம உட்கார்ந்து நம்ம வாழ்க்கையினுடைய போராட்டத்தோடு ஒப்பிட்டு பார்ப்போமானால் இந்த கேள்வி பிரதானமாக வரும். ஆனால் யோசித்து பாருங்கள், மனுஷனுக்குத்தான் தெரியும் அந்த ஏழு மடங்கான வெப்பம் அதிகமாய் தள்ளுகிறது. தூக்கி போட போன அந்த ராஜாவினுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்த பணியாட்கள் வெப்பத்தினால் கொல்லப்பட்டு போயிருக்கிறார்கள். இப்ப ராஜா அங்கே போய் சொல்றாரு, உன்னதமான தேவனுடைய பிள்ளைகளாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நீங்கள் வெளியே வாருங்கள் என்று சொல்லி அழைக்கிறார். இப்போ சாத்ராக் மேஷாக் நடுவிலிருந்து அந்த அக்னி நடுவிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ வந்த உடனே எல்லாரும் பார்ப்பாங்க, ராஜா போட சொன்னாரு, இப்போ என்னதான் நடந்திருக்கும், எப்படி அவங்க வரும்போதாவது உயிரோட வர வாய்ப்பே இல்லை என்று பார்த்திருக்கலாம். அங்கே சொல்லுகிறது, ராஜாவுக்கு அடுத்தபடியாக இருந்த தேசாதிபதிகள், ராஜாவை எல்லாவற்றிலும் உண்டாக்கி வைத்திருந்த அதிகாரிகள், எல்லா தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரத்தின் மேல் அக்கினி பலன் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவருடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினி மணம் அவரிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள்.
இதை கண்டது ராஜாவும் பார்க்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில உலகம் சொல்லலாம், நாம் மேற்கொண்டு விடலாம், இவர்களை ஆராதிக்க விடாமல் நாம் பண்ணிவிடலாம், இயேசுவை மறுதலிக்க வைத்து விடலாம், உபத்திரவத்தை தந்தாச்சுன்னா இயேசுவை விட்டு பின்னிட்டு வந்துருவாங்க என்று சாத்தான் பல விதங்களில் சோதனையை நமக்கு கொண்டு வரலாம், சோர்வுகளை கொண்டு வரலாம், உனக்கு தோல்விதான் அப்படிங்கிற மனநிலையை நமக்கு கொண்டு வரலாம். ஜெபம் செய்து விட்டு செய்ய வேண்டும் என்று நினைக்கிற காரியங்களிலே ஒருவேளை இது தோல்வியா முடிந்து விடுமோ என்கின்ற சிந்தையை பிசாசு கொண்டு வரலாம். இந்த நான்கு பேருடைய வாழ்க்கையில இந்த மூன்று பேர் சொல்லுகின்ற அழகான வார்த்தை, அவர் எங்களை விடுவியாமல் போனாலும் பரவாயில்ல, காரணம் நாங்க அவரை தவிர எங்களுக்கு முன் நீர் வைத்திருக்க அந்த பொற்சிலையை நாங்கள் வணங்க போறதே இல்லை என்பதிலே தீர்க்கமான பதிலை ராஜாவுக்கு சொல்லுகிறார். அதனாலதான் நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது என்று சொல்லி முடிக்கிறார். இப்ப இந்த காரியம் முடிந்த உடனே ராஜா அங்க ஒரு வார்த்தையை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அவங்க பேரை மீண்டும் பயன்படுத்துகிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். இது எவ்வளவு பெரிய சாட்சி. கர்த்தர் நினைத்தால் கூட அவருடைய பிள்ளைகள் சொல்வது கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு நாளும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னதே கிடையாது. அவர் சொல்றாரு, இவர்களை நான் படைத்ததுக்கு நான் விசனம் அடைகிறேன், எனக்கு வருத்தமாக தான் இருக்கு. ஆனா அவங்க ஸ்தோத்திரம் சொல்லலை. ஆனால் எவனோ ஒரு ராஜா பொற்சிலையை உண்டு பண்ணி வச்சுட்டு, எப்பா நீ இதை வணங்கிதான் ஆகணும், இல்லைன்னா சூளையில எரியிற சூளையில போடப்படணும் அப்படிங்கிறது கட்டளை. ஆனால் இந்த தம்பிமார் கர்த்தரை ஆராதித்த இந்த வாய், கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த இருதயம் இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் எதிலுமே ஒப்பு கொடுக்க வழியே கிடையாது என்பதை சொல்லுகிறார்கள். ஆனால் உலகத்தில் வாழ்ந்தவன் முதலாவது சொல்லுகிறான், உன்னதமான தேவனுக்கு என்று சொல்லுகிறான். இப்போது அவன் சொல்லுகிற காரியம் தேவனுக்கு ஸ்தோத்திரம். யாருக்கு? சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லிட்டு இப்ப அவர் சொல்லுகிற காரியம், அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனை சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார் என்று சொல்றார். இதுதான் ஆண்டவர் உண்டு பண்ணுகிற மிகப்பெரிய சாட்சி. யார் வாயிலிருந்து சூளையிலே எடுத்து போட வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அவர் வாயாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்றும், தம்மை நம்பின பிள்ளைகளுடைய வார்த்தை அவருடைய பெயரை சொல்லி தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல வைக்கிறது மாத்திரமல்ல, பின்பு வருகிற ரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது, இனிமேலும் இவர்களை யார் உபத்திரவப்படுத்துகிறானோ அவன் பட்டயத்தால் மாத்திரமல்ல அவன் வீடுகளும் எருகலமாக்கப்படும் என்று ராஜா முன்ன சொன்ன கட்டளைய இங்க மாத்தி சொல்றாரு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவினுடைய தேவனை ஆராதிப்பதுதான் சால சிறந்தது என்று சொல்லுகிறார்.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம அனைவர்களுக்கு சுவிசேஷம் எப்படி சொல்ல முடியும்? இப்படியும் சொல்ல முடியும். குழந்தைகளை எப்படி தேவனுக்காக நான் வளர்க்க முடியும் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமா? இப்படிதான் பிள்ளைகளை வளர்க்க முடியும். காரணம், உனக்கு முன்னாடி மூணு பேர் இருக்காங்க, உனக்கு முன்பு மூன்று அண்ணன்மார் இருக்கிறாங்க, அவங்க இப்படிதான் செஞ்சாங்க. உன்னை ஆண்டவர் கைவிட மாட்டார். அவங்களையே கைவிடலைன்னா உன்னை எப்படி கைவிடுவார்? அவங்களுக்கு இருந்த உபத்திரவம் இந்த நாளிலே கிடையாது. ஆனால் நீ தேவனுக்காக எழும்பி பிரகாசி. உன் தனிப்பட்ட வாழ்விலே தேவனை எப்போதும் அறிந்து கொண்டு அவரை சாட்சியாக பகிர்வதற்கு ஆயத்தமாயிரு என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லும் போதுதான் இந்த நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆண்டவர் தந்திருக்கிற இந்த குழந்தை தினத்திலே, குழந்தைகளுடைய தினத்திலே நம்ம வாழ்க்கையை குழந்தையை போல தேவனிடத்தில் மீண்டும் இந்த நாளில் இந்த வேளையில அர்ப்பணிக்கிற தருணமாக மாற முடியும். என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்க மாட்டேன். தேவனுக்கு நான் எப்பமாவது இடம் கொடுப்பேன். யாரு சொல்லி நான் கேட்கணும்? யார் உபதேசத்தை நான் கேட்கணும்? நான் எதுக்கு இன்னைக்கு இதுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர்கள் வேறு எதுக்கும் இடம் கொடுக்கவில்லை. நினைச்சிருந்தா மூணு பேர் நினைச்சிருக்கலாம், சூளையில போட்டால் நம்ம இறந்துருவோமே, நம்மளை அக்கினி நம்மளை பற்றித்துமே, தூக்கி போடும்போது எனக்கு உடம்பெல்லாம் அவியுமே நினைத்திருந்தால் பயம் வந்திருக்கும். அவர்கள் எதையுமே நினைக்கல. ராஜா உம்முடைய கட்டளை நீர் சொல்லிட்டு போறோம், ஆனா எங்களுக்கு எங்களுக்கு முன் இருக்கின்ற எங்கள் தகப்பன் அவர் கர்த்தர், அவர் எல்லாரையும் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நானா முதல்ல, நாங்க மூணு பேரா முதல்ல? இல்லை, எங்களுக்கு முன்பாக எத்தனையோ பேர் சோதனையை சகித்து கர்த்தருடைய ஜெயத்தை பெற்றிருக்கிறார். எங்களுக்கும் தருவார். நாங்கள் எங்களைப் போல இருக்கிற அநேக சகோதரர்களுக்கு, அநேக சகோதரிகளுக்கு, அநேக குடும்பங்களுக்கு நாங்கள் கர்த்தரை கொண்டு போவதற்கு ஒரு பங்காக, ஒரு கருவியாக, ஒரு பொருளாக, ஒரு பாத்திரமாக இருக்க விரும்புகிறோம் என்று அவர்கள் கர்த்தருக்குள் சாட்சியாய் அவர்கள் நிலையாய் நின்றதினாலே தேவராஜ்யம் கட்டப்பட்டது, மாறுதலாய் அமைந்தது. உலகம் எழுதுகிற வண்ணமாய் நம் வாழ்க்கை அல்ல, தேவன் எழுதியிருக்கிற வண்ணமாய் நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. நடத்த முடியுமா என்றால் தேவன் எழுதுகிறது தான் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். அதை நாம் சகித்து கொள்கிறவர்களாய், அதை ஏற்றுக்கொள்கிறவர்களாய், அதை பயன்படுத்துகிறவர்களாய் நாம் வாழும்போது அவைகள் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறார். இருபத்தி ஒன்பது கடைசியில நேபுகாத்நேச்சார் சொல்றாரு, இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்றார். எதற்கு? எப்பா நான் வச்சிருக்கிற சூளை எத்தனையோ பேரை கொண்டு போட்டுட்டு இருக்கு, ஆனா இந்த மூன்று பேரை ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இந்த பூமியில கிடையாது. அப்ப என்ன சொல்லுது? இப்பமும் கிடையாது, இனிமேலும் கிடையாது. அப்ப ஜெபிக்கிறவர்கள் மாத்திரமல்ல, தேவனை நம்பி ஒவ்வொன்றையும் செய்கிறவர்களுக்கு தேவனுடைய வாழ்விலிருந்து இப்படிதான் எதிராய் நிற்கிறவர்கள், சூழ்நிலை மாறுதலாய் முடியும் என்று நினைக்கிறவர்கள் சாட்சி சொல்லத்தக்கதாய் தேவன் தம்மை நம்புகிற பிள்ளைகள் வாழ்விலே கர்த்தர் நடப்பிப்பதற்கு போதுமானவராய் இருக்கிறார். இப்போ என்ன நடக்கு? இதோடு முடிஞ்சு போச்சா? கர்த்தர் நடத்தினதோடு முடிஞ்சு போச்சா? இல்லை. நேபுகாத்நேச்சார் ஒரு காரியத்தை செய்கிறார். பின்பு ராஜா என்று நேபுகாத்நேச்சார் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான். இன்னைக்கு நம்ம எப்படி இயேசுவை, கர்த்தரை, பரிசுத்தாவியானவரை உணர வைக்க முடியும் என்றால், என்னிடத்துல இருக்கிற கடுகளவு தைரியம், கடுகளவு விசுவாசம், கடுகளவு உச்சரிப்பு, கடுகளவு நம்பிக்கை அந்த தேசத்தில் என்னை உயர்த்துகிறது மாத்திரமல்ல, முன்பு எனக்கு விடுதலையை கொடுக்கும். யார் ஒருவர் எனக்கு எதிராய் அந்த சாட்சியை அல்லது எனக்கு எதிராய் கட்டளை எழுதின ராஜாவோ அவரே பாபிலோன் முழுவதும் இந்த மூன்று தம்பிமாரையும் உயர்த்துகிறார். நம்முடைய வாழ்வில எத்தனையோ சாட்சி உண்டு. நம்ம பிள்ளைகள் வாழ்வில எத்தனையோ சாட்சிகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். யாரும் தோல்வியை காணப்போவதில்லை, யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆனால் கர்த்தர் உயர்த்த வேண்டும் என்று நினைத்ததை எந்த மனிதனாலும் தடை செய்ய முடியாது. ஆனால் அந்த மனிதனே எனக்கும் அந்த உயர்வு வேணுமே அப்படின்னு தேடுகிற அளவுக்கு ஆண்டவர் எல்லாருக்கும் தம்முடைய அன்பை காண்பிக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்வின் அன்பை நாம் உச்சரிப்போம், நம்முடைய வாழ்வின் அன்பை உபயோகப்படுத்துவோம், நம்முடைய வாழ்வின் அன்பை மற்றவர்களுக்கு வைத்து போவோம். கர்த்தர் அவருடைய நிறைவான சமாதானத்தை நாம் யாவருக்கும் தந்து வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.